வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா வருகிற பத்தாம் தேதி அக்ஷய திருதியை வருது. அன்றைக்கி நம்ம எப்படி எளிமையாக பூஜை செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. வருகிற பத்தாம் தேதி சுக்கிர ஓரை நாளான மங்களகரமான நாளான வெள்ளிக்கிழமை வருகிறது. நாம் அன்றைக்கு பூஜையை எளிமையாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். செல்வ வளம் பெருகக்கூடிய அக்ஷய திருதியை அன்றைக்கு நாம் வந்து மகாலட்சுமி படம் இருந்தால் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா குபேரலட்சுமி படம் இருந்தாலும் வச்சுக்கலாம், விக்கிரகம் இருந்தாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அலங்காரம் செஞ்சுட்டு நாம் வந்து கலசம் வைக்கிறவங்களா இருந்தால் கலசம் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா மங்கள பொருட்களை வைத்து பூஜையை எளிமையாக முடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கலசம் வைக்கிறதா இருந்தால் நாம் வந்து கீழே வந்து நம்ம வாழையிலை வைத்து, வாழையிலை இல்லைன்னா நம்ம வந்து ஒரு தட்டில் வைத்து அதுக்கு மேலே அரிசியை பரப்பி நாம் வந்து வெள்ளி, பித்தளை, செம்பு அதனாலான சொம்பு வைத்து அதுக்குள்ளே வந்து நாம் தண்ணியை விட்டுருந்தோம். சில பேர் அரிசி போடுவாங்க, நாங்கள் வந்து தண்ணி தான் விடுவோம். தண்ணி விட்டு அதுக்கப்புறமா வந்து மங்கள பொருட்களை சேர்த்து நாம் வந்து கலசம் வைக்கலாம். இங்கே வந்து நான் வந்து பச்சரிசியை சேர்த்துருக்கேன் இந்த தட்டில். இதில் வந்து இந்த சொம்பில் தண்ணியை விட்டுருக்கேன். இதில் வந்து நாம் மங்கள பொருட்களை சேர்த்துக்கலாம். மஞ்சள், குங்குமம், ஏலக்காய் ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் பச்சை கற்பூரம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது அதெல்லாம் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரூபாய் நாணயங்கள், அதுக்கப்புறமா மாயில இருந்தால் நாம் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம வெற்றிலையே நாம் வச்சுக்கலாம். நாம் இதில் ஐந்து வெற்றிலைகளை நாம் வைக்கணும். வச்சுட்டு தேங்காவை மேலே வச்சிடலாம். தேங்காயில் மஞ்சள் தடவி மாயில இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நம்ம வெற்றிலையே வச்சுக்கலாம்.
சாத்திடலாம். துணி இருந்தால் கூட நாம் வச்சுக்கலாம். இதில் முதல்ல குலதெய்வத்துக்கு தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து விநாயகரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நாம் வந்து கலசத்தை வைக்கணும். இங்கே வந்து லக்ஷ்மி தேவியோட விக்கிரகம் இருக்குது. அக்ஷய திருதியை அன்றைக்கு அன்னபூரணி அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இதை வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி வச்சுருக்கேன். அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி தான் வாங்கணும்னு இல்லை. நாம் வந்து வெள்ளை பொருட்களான அரிசி, மகாலட்சுமிக்கு உகந்த உப்பு அதெல்லாம் வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மங்கள பொருட்களான மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கலாம். அன்றைக்கி வந்து முக்கியமாக உப்பு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்து புதுசாக அன்றைக்கி வாங்கி உபயோகப்படுத்தலாம். அரிசி கூட அன்றைக்கி தானம் செய்வாங்க. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னைக்கு வந்து பல ஏழைங்களுக்கு நாம் வந்து அன்னதானம் செய்யலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு காலை நாலு பதினைந்துக்கு திருதியை ஆரம்பிச்சிடுது. நாம் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே பூஜை செய்யலாம். அப்படி முடியலைன்னா ராகு காலத்துக்கு முன்னதாக பத்தரைக்கு முன்னாடி நாம் பூஜை செய்யலாம். அதுவும் முடியலன்னா மாலை ஆறு மணிக்கு பூஜை செய்யலாம். காலை பூஜை செய்யும்போது பால் பழங்களை வச்சு நாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெள்ளை பொருட்களான கல்கண்டு பொங்கல் செய்யலாம், வெள்ளை பாயசம் செய்யலாம். அந்த மாதிரி வெள்ளை பொருட்களான நாம் வந்து நெய்வேத்தியங்கள் செஞ்சு வைக்கலாம். அன்றைக்கி நாம் வந்து சாமிக்கிட்ட அரிசி, பருப்பு, உப்பு, வெல்லம், அதுக்கப்புறம் நவதானியம் இருந்தால் கூட வச்சு நம்ம படைக்கலாம். அன்றைக்கி வந்து புதுசாக அரிசி, அதுக்கப்புறமா வந்து உப்பு நாம் வந்து வாங்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா மங்கள பொருட்களான மஞ்சள் குங்குமமும் வாங்கி வச்சுக்கலாம். லக்ஷ்மி குபேர படம் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தூபதீபம் காட்டி பூஜையை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தட்டில் பச்சரிசி வச்சுட்டு ஒரு ரூபாய் காயின் வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் வச்சுட்டு வேண்டிக்கிட்டு இந்த வருடம் முழுவதும் எப்போவுமே நமக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, செல்வம் வளம் பெருகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எந்த கஷ்டமும் வரக்கூடாது நமக்குன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நாம் தூப தீபம் காட்டி இந்த பூஜையை முடிச்சிடலாம். நாம் தூப தீபம் காட்டி பூஜையை முடிச்சிடலாம். நாம் வந்து அக்ஷதை இருந்தால் பூக்களையும் தூவி நாம் வந்து எந்த போற்றி சொல்கிறோமோ நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு, இல்லை லக்ஷ்மி பாடல்கள் இருந்தால் பாடிட்டு நம்ம இந்த பூஜையை முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது புதுசாக பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.